ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்மளுடைய இந்து மதம்தான் ஆதி அம் மதமாக சொல்லப்படுகின்றது. அதுக்கடுத்த காலகட்டத்தில் வருகின்ற விஷயங்களும் பார்க்கும்போது நீங்கள் நபிகள் சல் குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வழி அந்த குரானுடைய பல வெர்ஷன்ஸ், அந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை உடல் தூய்மை, மன தூய்மை சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்க, நல்லா தமிழில் குரானை வாங்கி படித்து பாருங்க. அதில் பெரும்பாலும் மனிதனுடைய தனி மனிதனுடைய உடல் தூய்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு அமைப்பை தான் வந்து குரான் ஒரு வேதமாகவே சொல்லி கொடுத்துருக்காங்க நபிகள் சல் மூலமாக. அதற்கு என்ன அர்த்தம்? மனிதன் தன்னுடைய அமைப்பை தான் கொடுத்துருக்காங்க. அந்த மதத்திலும் கூட இந்த குறிப்பிட்ட அந்த பெண்களுக்கான மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு வார்த்தைகளை கொடுக்கப்பட்டு அதற்கான வரையறுக்கப்பட்டிருக்கு. எதற்காக அந்த சம்பிரதாயங்களும் சடங்கும் எதற்காக என்றால், தனி மனிதனுடைய உடலில் வருகின்ற இயக்கமும் அதனுடைய ஆற்றலுக்கும் அதனுடைய வெளிப்பாடுக்கும், நேர்மறை ஆற்றல் வரும், எதிர்மறை ஆற்றல் வரும், அதற்கான வெளிப்பாடு தான். அப்படி வரும்போது ஒரு பெண்ணிற்கு ஒரு மாத விலக்கு அப்படின்னும் போது ஒரு எதிர்மறையான வெளிப்பாடு, அதாவது கழிவுகளை வெளில வருது. சாமி கும்பிடும்போது என்ன சொல்றாங்க? ஊதுவத்தி ஏத்து, சாம்பிராணி போடு, நல்ல விஷயங்களை செய்யி, அப்போதான் மனம் இருக்கணும், பச்சைக்கற்பூரத்தை போடணும் அப்படின்றாங்க. அப்போ மாதவிடாய் நேரத்துல பெண்கள் உடம்பிலிருந்து வருகின்ற கழிவிலிருந்து, ரத்த விடாய், ரத்தப்போக்கிலிருந்து, உடல் வியர்வை நாத்தம், ஒரு தீய நாத்தமும் தீய அதிர்வு வரும் பொழுது அப்போ அங்கே எப்படி உங்களுக்கு நேர்மையான ஆற்றல் வரும்? ஒரு தெய்வம் வராங்க, சமயபுரமா வராங்கன்னா அவங்களோட காவல் தெய்வங்கன்னா வருவாங்க. அந்த தெய்வத்துக்குன்னா இந்த ஆண் தெய்வங்களும் கூட வரலாம். அப்போ அந்த வாடை ஒத்துக்காதுங்க இல்லையா? மாதவிடாயில பிரச்சனை இருக்கு, ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, என்னென்னவோ அதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து கரு சினை முட்டை பிரச்சனை வருது அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, அவ்வளோ சீக்கிரம் அஞ்சு வருஷம் ஆனாலும் ஏழு வருஷம் ஆனாலும் குழந்தை பிறக்காது. ஏன்னா ரத்த ஓட்டம் சரியில்லை, கர்ப்பப்பையிலேருந்து அந்த கழிவுகள் வெளியில வரலை, அப்போ கருமுட்டை வந்து சரியா அது வந்து பாதுகாக்கப்படலை. இதுதான் அம்சம். அப்போ ஒரு பெண்ணுக்குரிய உயிர்ப்பு சக்தி, ஆணுடைய வம்சத்தோட உயிர்ப்பு சக்தி எங்க இருக்கு அப்படின்னா கருப்பையில இருக்கு. அந்த பெண்ணுறுப்புல அந்த கருப்பையில இருக்கு. அப்போ அது சீரோட்டமா இயங்கணும். அப்போ மாதவிடாயில ரத்த ஓட்டம்னா ஓடிட்டே இருக்கின்ற காலகட்டத்துல கழிவுகள் வெளியேற்றி இருக்கும் போது நம்ம போய் எப்படி ஒரு தெய்வத்தை கொண்டு வழிபடலாம்? நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எத்தனை வலிகள், வேதனைகள், எத்தனை விதமான ரணங்கள்னா நமக்குள்ள இருக்கும். அப்ப நம்ம எப்படி தெய்வத்தோட ஒன்றி போகணும்னா, அப்படி எப்படி நம்ம ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் சொல்ல முடியும்? எப்படி நம்மளால காயத்ரி மந்திரம் சொல்ல முடியும்? அப்படி நம்ம சொல்ற மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் வந்து மனம் ஒருமுகப்படுறதுக்கா மனமுக ஒருபடும் போது அந்த நம்ம மந்திரங்களுடைய ஆற்றல் எப்படி பிரபஞ்ச சக்தி கிட்ட போய் சேரும்? ஒரு பக்கம் ரத்தமா போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இடுப்பு வலியா இருக்கு.
அவ்வளோ டிஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அவ்வளோ ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குன்ற நினைக்கு பண்ணும்போது அப்போ தெய்வமே எப்படி நம்ம கிட்ட நெருங்கி வரும்? நமக்கே கஷ்டமாக தானே இருக்கும். அந்த அஞ்சு நாள் பூஜை பண்ணலன்னா ஒன்றுமே தவறு கிடையாது. அதுக்காக தெய்வம் நம்ம விட்டு போயிடும்னு இல்லை. எத்தனையோ பேருக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் கடந்த உலக்கையை பக்கத்தில் போடுவாங்க, தொடப்பத்தை போட்டு வைப்பாங்க. எதற்காக அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து தீய சக்திகள் கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேர்மறை அந்த ரத்த வாசனைக்கு வந்து நேர்மறை ஆற்றல் இருக்காது, எதிர்மறை ஆற்றல் இருக்கும். ஆஹ் நிறைய பேர் செய்வினை என்ன செய்யும் போது பெரும்பாலும் எப்படி மாட்டிப்பாங்கன்னா, அந்த வேர்வை நாத்தம் உள்ள அவங்களோட பனியனு, கர்ச்சீஃபு, ப்ளவுஸ் பிட்ஸு, அந்த ஷர்ட்ஸு, அதே மாதிரி பீரியட்ஸ் டைம் மட்டும் துணி அவங்களுக்கு எதிரிகளுக்கு கிடைச்சிது. அந்த பீரியட்ஸ் டைம் போது இந்த ஒரு புடவை கட்டிட்டு இருக்கோம்னா அந்த புடவை அவங்க கிடைச்சா கூட போதும், அந்த அவ அந்த பொண்ணை துணியே இல்லாமல் ஓட விடலாம். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போய் செஞ்சு அந்த சாமி வந்து சொல்லும், இந்த மாதிரினா இந்த துணி ரத்த ஓட்ட துணியை எடுத்து செஞ்சுருக்காங்க, அதுக்கு இந்த அமைப்புல போய் எடுத்து கொடுக்க சொல்லு அப்படின்வாங்க. அப்போ தீமையான ஆற்றல்கள்லாம் வரும். அதனால தான் கொல்லைப்புறம் போகாத, ஆறு மணி ஆனால் பெண்கள் மாதவிடாய் காலத்துல அதுக்கு முன்னாடி முடிச்சுட்டு வந்துரு, கொல்லைப்புறம் அப்படியே போனாங்கன்னு பெரியவங்க ஒரு ஒளி விளக்கோட ஒரு வேப்பலையோட தான் அந்த கூட துணைக்கு பெரியவங்க வருவாங்க. அந்த மாதிரி அம்சத்தோட தான் வருவாங்க. எதுக்குன்னா தீய சக்தி அவங்க கிட்ட நெருங்கக்கூடாது அப்படின்னு அந்த ரத்த வாடைக்கு வரும் தீய வாடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு செய்வனை செஞ்சிருந்தாலும் பீரியட்ஸ் டயத்துல அதே மாதிரி அசிங்கமான வாடை வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து காட்டேரி அதெல்லாம் வந்துட்டு போச்சுன்னு சொன்னால் அந்த அந்த ரூமே அந்த மனிதங்க உடம்பே வந்து அந்த மாதிரி அசுத்த ரத்த வாடை தான் வரும். அதாவது மாதவிடாயோட நாத்த வாடை மூணு நாள் நாலு நாள் ரத்த வாடை எப்படி இருக்கோ அதுதான் வரும். இதெல்லாம் எதிர்மறை சக்தியுடைய அமைப்பு அது. அப்போ நீங்க இந்த தீட்டுன்றது வந்து நம்ம உடல்ல இருக்கின்ற கழிவுகள், எதிர்மறையான கழி விஷயங்கள், ரத்தத்தை தான் வெளியில கொண்டு வருது. அப்போ எதிர்மறையான விஷயங்கள் வெளியில வர நேரத்துல நேர்மறை ஆற்றலை பண்ணும்போது மைனஸ் இன்ட்டு பிளஸ் என்ன ஆகும், மைனஸ் ஆயிடும். அவ்வளவுதான் அர்த்தம். அப்படிதான் புரிஞ்சுக்கணும், அதுதான் உண்மை. அதே மாதிரி உடல் ரீதியா மன ரீதியா பல வேதனைகள் உபாதனைகள் இருக்கும்போது அந்த பெண்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு தான் அந்த காலத்துல மூணு நாள் ஐந்து நாள் அவங்களுக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல் வரணும் அப்படின்னா இதெல்லாம் வரும். அப்போ பீரியட்ஸ் டயத்தோட மாத விளக்கு தீட்டோட நம்ம பூஜை பண்ணும்போது என்ன ஆகும், எதிர்மறையா வரும். இறந்தவர்கள் தீட்டும் அந்த வீட்டுல இருந்தாலும் அதே மாதிரிதான். இறந்தவங்க அந்த தீட்டுன்றது எதுக்காக சொல்றதுன்னா, அங்க யார் இருப்பாங்க, அந்த ரத்தத்தோட சம்பந்தப்பட்டவங்களை தேடி தேடி அந்த ஆத்மா அந்த பதினாறு நாள் சுத்தும். அப்போ தெய்வத்தோட சக்தி இங்க வராது. அதனாலதான் அந்த தீட்டுன்னு ஒதுக்கி இருக்காங்க.
அதே மாதிரி இப்போ கொரோனா காலகட்டத்திலலாம் பார்த்துருக்கீங்க, போய் பார்த்துட்டு வந்தாலே நம்மளுக்கு ஒட்டிக்கும். அவங்க எதால இறந்தாங்க, என்ன நோயால இறந்தாங்க, அந்த இறந்த கொஞ்ச நேரம் அவங்கள சுத்தி எத்தனை விதமான ஆற்றல் வெளிப்பட்டிருக்கும், அந்த ஆற்றல் நம்மளுடைய உடலுக்கு ஒத்துக்குமா, இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டது, ஆராய்ச்சியால் முடிவு பெற்றது. அதாலதான் இறந்த வீட்டுக்கு போனா குளிக்கணுன்றது, அந்த துணியெல்லாம் அலசி போடணுன்றது. ஏன்னா அங்கே இருக்கின்ற பலர் வந்து போகின்ற அந்த நோய் கிருமிகள் எல்லாம் நம்மை தாக்கக்கூடாது. அங்க இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்னா நம்ம கிட்ட வரக்கூடாது. அந்த ஆத்மா நம்ம பின்தொடர்ந்து நம்ம ஆசைக்கு நம்ம பாசத்துக்கு அந்த அந்த ஆத்மா நம்ம அழுகையும் கண்ணீரும் அந்த வாசத்தோட வரக்கூடாது. நீங்களே பாருங்களேன், நம்ம சந்தோஷமா இருக்கும்போது அந்த கண்ணீரை ருசிச்சு பாருங்க, அது நல்லா சுவையா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வேதனையில அழுது குமுறி பாருங்களேன், அந்த கண்ணீரானது உப்பு. அப்போ உடலிலேயே பாத்தீங்கன்னா அந்த ரசாயன மாறுபாடுல அந்த நீரானது கண்ணீரானது நன்னீராகவும் இருக்கும், கண்ணீரானது உப்பு நீராக இருக்கும், அந்த நன்மை தீமைக்கு ஏற்ப. அப்போது உடலிலிருந்து வருகின்ற அந்த மாதவிலக்கு போன்ற தீட்டு, இறந்தவங்களுடைய தீட்டு, இறந்தவங்க வீட்டுக்கு சென்று வருகின்ற அந்த தீட்டு, அதெல்லாம் என்னாகும், நேர்மறையான ஆற்றலா கொடுக்கும், எதிர்மறையான கொடுக்கும். எதிர்மறையான ஆற்றல் மைனஸ், நேர்மறையான பிளஸ், மைனஸ் இன்ட்டு பிளஸ் திருப்பி மைனஸா மாறக்கூடாதுன்னு தான் அந்த தீட்டு முடிய வரைக்கும் பூஜை பண்ணக்கூடாது, மாதவிலக்கு தீட்டு வரைக்கும் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. ஆனா பல பேர் யூடியூப்ல சொல்றாங்க, மாதவிலக்கு கூட குளிச்சுட்டு பூஜை பண்ணுங்க. அது எப்படிங்க, நம்ம பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது பெண்ணா நானே சொல்றேன், அப்போ உம் அப்படியே அம்மனை நினைச்சு பண்ணிட்டே இருக்கும்போது அப்படியே ரத்தமா உடம்புல இருந்து கொட்டும். அப்ப என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு அசைய வர்றதா? அப்ப அந்த அந்த வேகம் அந்த வே இது போயிடாதா? எண்ணங்களோட ஓட்டம் சீரோட்டமா இருக்கணும். அப்பதான் பிரபஞ்ச சக்தியோட சேர முடியும். அந்த தெய்வம் நம்ம உருவம்ன்றது வீட்டுக்குள்ளதான் இருக்கு. ஆனா பிரபஞ்ச சக்தியில ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு எல்லையில இருக்கு. அதை வந்து லலிதா தீட்சை வாங்கியிருக்கும் போது பிரபஞ்ச சக்தியோட தீட்சை வாங்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையை அடையிற நிலை இருக்கு. அப்போ ஒவ்வொரு தெய்வம் எந்தெந்த எல்லையில இருக்குன்றதும் அது தத்துவார்த்தமா உணர்ந்தவங்களுக்கு தான் புரியும். ஆனா நிறைய இப்பனா பணம் இருந்துட்டு ஆடை ஆபரணங்களோட அழகோட வசதி வாய்ப்போட ஒரு பிரபலமான விஐபி சொல்லிட்டானா அது அவங்களுக்கு அர்த்தமாயிடுதான். ஆனா உள்ள உணர்ந்து பாருங்க, அவங்களும் நிறைய வேதனைகள் கஷ்டங்களையும் சொல்ல முடியாததான் அனுபவிச்சிருப்பாங்க. திருப்பி அந்த தெய்வ வழிபாடு தான் மீண்டு வந்திருப்பாங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க கேட்காதீங்க. உங்க அப்பா தா அம்மா அம்மாச்சி எல்லாரையும் கேட்டு பாருங்க. மாத விளக்கோட போயிட்டு நான் போய் கோயில் போட்டோமா, மாத விளக்கோட போய் சாமி கும்பிட்டுட்டோமா நினைச்சு பாருங்க. கோயிலுக்கு மாத விளக்கோட போறீங்க, ஓவர் ப்ளீடிங், உடம்பெல்லாம் ட்ரெஸ்ஸிங் ஆகும்போதோ பக்கத்துல இருக்கும் அந்த ஆண்களும் மற்றவங்க பார்க்கும்போது ஒரு அசையே வராதா, ஒரு வேதனை வராதா? ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்த போதே எனக்கு அப்படியே மனசு ரொம்ப புழுங்கி போயிட்டு எனக்கு வராகி அம்மா போய் பார்க்கணுன்ற எண்ணமே இல்லை, அம்மா காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு வரதான் தோணிது. அப்போ மாதவிடக்கோடு நம்ம போயிட்டு இருக்கும்போது எத்தனை மாறுபாடுகள் வரும், நம்மளை சுத்தி எத்தனை வரும். ஒன்று நினைச்சு பாருங்க, மாதவிடையோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு எந்த ஒரு ஆடவருமே ஏன் நான் மாதவிட கூட என் மனைவி பூஜை பண்ணான்னு ஒரு ஆடவன் கூட கேட்டது கிடையாதுங்க. ஏன்னா ஆடவனுக்கு தெரியும் அதோட வலியும் வேதனையும் அவங்களுக்கு. அவங்க பெண்களை காட்டிலும் அவங்க உணர்ந்திருக்காங்க. ஆனா பெண்கள் தான் ஒரு கட்ட ஆனவன ஒரு எங்கிருந்த ஒரு டோமினேட்டிவான கொஸ்டின் வருதுன்னு தெரியல. இந்த கேள்வியை எழுப்பினவங்க பெரும்பாலும் ஆடவர்கள் கிடையாது, பெண்கள் தான். அதுவும் வயது முதிர்ந்த அந்த மெனப்பாஸ் டைம் வர பெண்கள் தான் கேட்குறாங்க. வரியாத பெண்கள் கேட்டால் கூட பரவாயில்ல, அவங்க கேட்கறது தான் இது. உங்களுக்கே உடல் ரீதியாக அசை வரும். மாதவிட காலத்துலன்னா பார்த்தீங்கன்னா உங்க பக்கத்துல எறும்புன்னா வந்து உக்காத்தி வைப்பாங்களே, அந்த எறும்பு கூட உங்க பக்கத்துல வராது தெரியுமா? தள்ளி போயிடும். உணர்ந்து பார்த்துருக்கீங்களா? மாதவிடாய் காலத்து அந்த துணி கிட்டன்னா பார்த்தீங்கன்னா பூரான், தேள் இந்த மாதிரி தான் கிட்ட வரும். புளியாறு எறும்போ, ஒரு நல்ல ஜீவராசியோ, ஒரு புறாவோ, வாத்தோ, கோழியோ, இந்த மாதிரி பட்சிகளோ மாதவிடாய் நேரத்துல நம்ம கிட்டக்கே நெருங்காதுங்க. பாத பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் உணர்ந்து பார்த்து ஆராய்ச்சியா பார்த்தாதான் உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். எனக்கு ஆச்சரியம், பெண்கள் நீங்க உடல் ரீதியா மாதவிடாய்க்கு வரும்போது எவ்வளவு உடல் ரீதியா உபாதனைகள், மன ரீதியா உபாதைகள், எத்தனை விதமான துரு நாற்றம், வாசம், வலிகள், வேதனைகள் இருக்குன்றதை உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் நாங்க குளிச்சுட்டு போறோம், நாங்க பூஜை பண்றோம்னா என்ன அர்த்தம்? சொல்லுவாங்க சில பேர் பதினஞ்சு நாளைக்குள்ள வரும், அப்படி இருந்தா கணக்கு இல்லை. அந்த பதினஞ்சு நாள் கூட ரத்தப்போக்கு வந்து ஒரு நாள் வந்துடும், நின்றுரும், அதுக்கப்புறம் வரவே வராது சில பேருக்கு. அப்படி இருந்ததுன்னா எண்ணெயை தலையில நல்லெண்ணெயை தீக்கா தேய்ச்சி மூணு நாள் அதுக்கு ஒரு கணக்கு உண்டு. அதை தீ சீக்கா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சீக்கா தேய்ச்சி குளிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து பூஜை செய்யும்போது உடல்ல வந்து உங்களுக்கு பேரியக்க ஆற்றல் கிடைக்கும். உடல் உடமே தானே சொல்றாங்க, உள்ளமே தெய்வம், ஊ ஊனுடம்பே ஆலயம் தானே. அந்த உடலும் ஊனுடமும் ஆலயம் வந்து இந்த ஒரு கழிவுகளை வெளியேற்றி கொண்டிருக்கும் போது அது எப்படி ஆலயமாக மாறும்? அந்த உள்ளத்துக்குள்ள எப்படி தெய்வமா இருக்கும்? முடியாது. நம்ம எப்படி தெய்வத்துக்குடைய சக்தி கிட்ட, பிரபஞ்ச சக்தி கிட்ட நெருங்க முடியும்? அவ்வளவுதான். அந்த ஒரு அமைப்பு இருக்கிறது நினைச்சு பாருங்களேன். நீ வேர்வையோட தாய்ப்பால் கொடுத்து பாருங்களேன், அந்த குழந்தைக்கு பேதினா பேதி அப்படி பேதி எடுக்கும். அந்த அந்த குழந்தை அந்த வேர்வை அதனால தான் ஒவ்வொரு வாட்டி தாய்ப்பால் கொடுக்கும் போதும் அந்த தாயை வந்து சோம்பேறித்தனப்படாம எழுந்து அலம்பிட்டு தாய்ப்பால் கொடுத்தா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். அப்போ வேர்வையில வர கழிவுகளே ஒரு குழந்தைக்கு ஒரு வந்து லூஸ் மோஷன் மாதிரி கொடுத்து வயிறு பேதி வாந்தியை கொடுக்குறோன்னும் போது நம்ம அந்த வேர்வையோட அந்த கெட்ட கழிவுகளோட நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு எப்படி ஒரு பிரபஞ்ச இயக்க ஆற்றல் நம்மை வந்து அடையும்ன்றது யோசிக்கணும். அதுவும் பெண்கள் இந்த கேள்வியை அடிக்கடி கேட்டிருக்கீங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வந்து அடிக்கடி கெடுக்க, அதுவும் கேட்குறவங்க யார் எடுக்கிறவங்க பெரும்பாலும் ஆண்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட தான் சார் பீரியட்ஸ் டயத்தோட பூஜை பண்ணலாமான்னு அம்மா கேட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஃபீஸில் இருக்க ஆண்களே சொல்லுவாங்க, என்னம்மா நாங்களே பீரியட் டைம் ஆண்கள்னா நம்மளே நாங்களே பெண்களை கஷ்டப்படுத்த மாட்டோம், சாமிகிட்ட எப்படிம்மா போறீங்க, எப்படிம்மா இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கஷ்டப்பட்டு அம்மா வாய்ஸ் ஓவர் கொடுக்க சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் பதில் சொல்லிடுங்கம்மா அப்படின்வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப வருத்தம். சமீப காலமாக யாரோ ஒரு விஐபி தீட்டோட நம்ம வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த விஐபியே சொல்லியிருக்காங்களே, அவங்க பணம் காசோட அழகு தோட்டம் துறவோட தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி சில விஷயங்கள் பிரபஞ்சங்களால் புரிந்து கொள்ள முடியாதோ, பிரபஞ்சங்களால் உணர முடியாதோ, அவங்களுடைய தனி மனித வாழ்க்கையை வெளியுச்சத்துக்கு எப்படி வெளியில் வராதோ அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சிலது வந்து கிளற முடியாது. நான் உணர்ந்ததை சொல்லியிருக்கேன், எனக்கு கற்றுக் கொடுத்ததை சொல்லியிருக்கேன், நான் பார்த்ததை சொல்லியிருக்கேன். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் அப்படிதான். மா மாத விளக்குன்றது ஒரு கழிவு வெளியேறுகிறது, அது மைனஸ், நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல். அந்த நேரத்தில் பிரபஞ்ச சக்தி கிட்டேருந்து வருகின்ற அந்த பேரியக்க ஆற்றல் நெருங்கும் போது நமக்கு அது அதீத சக்தி கிடைக்காது. அதால தான் உடல் தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையாக காணப்படும், கந்தனாலும் கசக்கி கட்டு கூழானும் குளித்து உன்றது சொல்றது காரணம் இதான். நம்ம உடல் ரீதியாக மன ரீதியான கழிவுகளை வெளியில விட்டுட்டு தான் நம்ம பூஜை பண்ணோம். அதனால தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க, நல்ல சாஸ்திரம் தெரிஞ்சவங்கன்னா சொல்லுவாங்க, ஒவ்வொரு கோயில் பக்கத்துல எதுக்கு குளம் இருக்கு, உன்னோட ஆசைகள் இன்பங்கள் நிராசைகள் காம குரோதம் எல்லாத்தையும் அந்த குளிச்சுட்டு அந்த குளத்துல குளிச்சுட்டு அல்லது கை கால் முகத்தை அலம்பிட்டு வரும்போது உன்னோட காம குரோத லோபம் மதம் ஆச்சரியம் அத்தனையும் பஞ்சமா பாதங்களும் விலகிடும். அப்ப அந்த நீர் உடல்ல பட்டவுடனே உட உடலும் மனமும் சுத்தமாயிடும். அப்ப கருவறைக்குள்ள போ, அந்த கருவறையிலிருந்து தெய்வீக ஆற்றல் பிரபஞ்ச பேராற்றல் உங்ககிட்ட வந்து அடையும். இதுக்காக தான் ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடியும் ஒரு குளம் வச்சாங்க. இப்போனா அந்த குளத்தையே தூத்துட்டு வீடு கட்டிடுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடி ஒரு டேப் வச்சு தண்ணி குடிக்கிறாங்க. ஆனா யாருமே காலை நிமிண்டு உள்ள போறது கிடையாது. எதற்கென்றால் நீரானது சுத்தப்படுத்துகின்ற தன்மை இருக்கு. அதை தானே இந்த உலகத்துல காட்டுது. கங்கையை போல புனிதம் என்க. கங்கையை வந்து எப்படி வந்து எத்தனை ஆராய்ச்சிக்கு உட்பட்டிருக்கு, எத்தனையோ சவங்கள் கூட கண்ண பிணங்கள் கங்கை மேல மிதக்கும், அந்த சாம்பல் கூட கங்கையில கலக்கும். ஆனா அந்த நீரை எடுத்து ஆராய்ச்சி செய்து பார்த்தா அவ்வளோ தூய்மையா இருக்கும். அதனால தூய்மைக்கு யாரை சொல்லுவாங்க, கங்கையை போல சொல்லுவாங்க, அந்த காசி தீர்த்தத்தை சொல்லுவாங்க. எதற்காக இமயத்திலிருந்து அந்த கங்கையே படைச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோயிலையும் சரவண பொய்கைன்னு வச்சிருக்காங்க. எதற்காக? ஒவ்வொரு கோயிலும் குளமும் அருவியும் பிரபஞ்ச சக்தியோட மலையிலிருந்த அந்த அருவியினா கொட்டுது சுனை ஊற்றுதான். எதற்காக? நாம் குளித்து விட்டு நீராடி விட்டு செல்லணும்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுலன்னா நாங்க பழைய வே பிருந்தாவ நகர்ல இருக்கும்போது அந்த கிணத்து மேல நான் மஞ்சளே வைக்கலாமான்னு யோசிப்பேன். சொல்லுவாங்க, மூணு மணிக்கு அந்த டிரைவர் கார் ஓட்டிட்டு வருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, அம்மா அக்கா உங்களுக்கு தெரியாது, வீட்டுக்கார கார் ஓட்டிட்டு பின்னாடி பால்கனியில் வரும்போது விடிகாலையில் அந்த கிணத்துல நீர் இறைச்ச சத்தம் கேட்கறதுன்னு. ஆனால் ராட்டினமோ எதுவும் இருக்காது. அப்போதுலேருந்து அம்மனுக்கு கொஞ்சம் மஞ்சள் வச்சுட்டு வருவேன். பிரபஞ்ச தெய்வங்களே, நம்ம வேப்ப மரத்தில் இருக்க தெய்வங்களே நீரோடையிட்டு குளிச்சுட்டு தான் வருவோம். அதே மாதிரி அவங்க உலா போயிட்டு குளிச்சுட்டு தான் உள்ளே வருவாங்க. இந்த அம்சத்தை நான் வந்து திருவண்ணாமலை அடிவாரத்தில் இருக்க காளி கோயிலில் சொல்லியிருக்கேன். காலங்காத்தால ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அதை சொன்னேன். அதே மாதிரி அன்னைக்கு சாயங்காலமே அந்த கோயிலேருந்து அதை பற்றிய ஒரு வை ஐதீகம் வழிபாடும் தெரிஞ்சது. தெய்வங்கள் கூட இரவு நேரத்தில் காளினா உலா போயிட்டு வந்தாங்கன்னா அப்படியே நேர கருவறைக்கு வந்து உட்கார மாட்டாங்க. அவங்க உலா போயிட்டு வந்து அங்கே இருக்க நீர்நிலையில நீராடிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கருவறைக்குள்ளே போவாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க யாருமே அந்த கோயில் பக்கத்துல நீர்நிலைகளை வைக்கிறது இல்லை. இறை சக்திக்கும் நீர் தேவை, மனித சக்திக்கும் நீர் தேவை. நீர் தான் உயிர்ப்பு சக்தி. அதுதான் மிகப்பெரிய கரண்ட். அது அதுதான் வேவ்லென்த்தை கொடுக்கும், பேரியக்க ஆற்றல் நமக்கு கொடுக்கும். அந்த நேர்மறையான ஆற்றல் நம்ம உடலுக்கு வரணும்னா நான் தான் வள்ளுவர் பெருமகனார் உடல் தூய்மை நீரால் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அந்த உடல் தூய்மை நீருக்குள்ள போன பிறகுதான் மன தூய்மை, அகத்தூய்மை, ரத்த ஓட்டங்கள்லாம் பரவும்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் மாதவிடாய் காலத்துல எதிர்மறையான ஆற்றல் இருக்கும். நம்ம குளிச்சுட்டு பூஜை பண்ணா கூட நம்ம உடல்ல எதிர்மறையான ஆற்றல் இருக்கும். அது ஒரு கழிவு. அதோட மைனஸோட பூஜை பண்ணும்போது நேர்மறை சக்திகள் ப்ளஸ் வராது. அதால தயவு செய்து பெண்களை கையெடுத்து கும்பிட்றேன். இதுனா ஒரு பாதகம் தான். ஆனால் சொல்றாங்க, எத்தனையோ கோயில் கட்டியிருக்காங்க, பீரியட்ஸ் டயத்தோட கூட கோயிலில் உள்ள உடலை உள்ள விட்டு கூட பூஜை பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை. அங்கே உள்ளுக்குள்ள ஆராய போகும் தான் நிறைய. அந்த மாதிரி இடத்துல போனா ஒரு தீபாரதனை கூட காட்டாம தள்ளி இருந்து பார்த்துட்டு பார்த்துட்டு ஆஹான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கின்னு போன மஞ்சள் குங்குமம் சீலையனா கூட அப்படியே அங்கே நிற்கிறவங்க வாங்கி அதை ஓரமாக அப்படியே தூக்கி போட்டுட்டு சாமியை பார்த்துட்டு ஆ போங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அதுக்கு மீறி அந்த தெய்வ அதிரோடு நான் வந்தேன்னா அந்த அம்மாவை நான் கூப்பிட்டது மனசுக்குள்ள அம்மா ஆத்தா அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே நடந்த மாற்றங்கள் வேற ஒரு விஷயம், அதெல்லாம் பேசக்கூடிய நிலையில இல்லை. எனவே கருவறைன்றது பெண் தெய்வத்துக்கு கூட தீட்டு உண்டு, புரியுதா? அந்த கோயில அவங்க வழிபடுறாங்க, ஆனால் நாங்களும் வீட்டில் வழிபடுவோம்னு தயவு செய்து செய்யாதீங்க. அதோட அமைப்பு வேற. சில இடத்துலலாம் அந்த கோயில் தெய்வம்னு சொல்லுவாங்க, ஆனால் வாசல்ல ஒரு இறந்து போன பெண் குழந்தைய ஒரு யட்சினி மாதிரி வச்சிருப்பாங்க. அதுதான் கருவறையில உட்காந்து நிறைய பலன் சொல்லும், பதில் சொல்லும். ஆனால் பேர் வந்து அந்த தெய்வத்தோட பேர் போட்டிருப்பாங்க. எத்தனையோ சாமியாடிகள் நான் வந்து அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க, தெருவீதி அம்மன் சொல்லுவாங்க, ஒவ்வொரு அம்மன் பேரெல்லாம் சொல்லிட்டு நான் சாமி வந்து உட்காருன்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தா அவங்க வீட்டில் இறந்து போன ஆஹ் ஒரு ஆத்மா தான் உக்காந்துட்டு அந்த கன்னி தெய்வம் தான் வந்து கன்னி பேயா மாறி குறி சொல்லி வழிகாட்டும். அந்த மாதிரி அமைப்பு அது உள்ள உணர்ந்தவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். களவும் கற்று மறன்னு சொல்லுவாங்க. பல விஷயங்கள் உள்ளார்ந்து உணர்ந்து பேசி பல பேரிட கேட்டு தெய்வமாக வந்து சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். தயவு செய்து அப்படியாவது சாமி கும்பிட்டு தான் பேரியக்கம் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் பீரியட்ஸ் சேர்த்து கூட ஓம் சக்தி ஓம் சக்தின்னு நினைக்கலாம், தவறே கிடையாது. ஏன்னா ஆதிசக்தியும் ஒரு பெண் தான், அவங்களுக்கும் அதோட அம்சம்தான். ஆனால் அந்த ஓம் சக்தி நீங்கள் உள்ளே கூப்பிடலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு அது ஒரு ஆற்றல் பாதுகாப்பு இருக்கும். அந்த அதிர்வு அந்த சக்தி ஆற்றல் வெளில இருக்குமா, அது வந்து எந்த எதிர்மறை ஆற்றலையும் உங்கள் பக்கம் விடாமல் அந்த சக்தியோடைய அந்த வளைவு உங்களை பாதுகாப்பு வளையமாக இருக்கும். அந்த வளையம் உங்களுக்கு தள்ளி நிற்கும், எதிர்மறை ஆற்றல் வராது. அந்த பீரியட்ஸ் நேரத்தை உங்களை இது பண்ணும், தப்பே இல்லை. ஜபம் பண்ணுறதுல காயத்ரி மந்திரங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா தெய்வத்தையும் ஆகர்ஷணம் பண்ணுறது. ஆனால் ஓம் சக்தி ஓம் நம சிவாய இதெல்லாம் வந்து சொல்லலாம், தவறே கிடையாது. நமக்கு வந்து அதுக்காக தான் பராசக்தி அர்த்தநாரீஸ்வரர் சிவன் ஏன் தன் பாதியா தெய்வ பார்வதி கொடுத்துருக்காங்க. பெண்கள் வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் சக்தியை பிடிச்சிக்கோங்கன்னு. பீரியட்ஸ் நேரம் வந்தால் ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லுங்க, அதுவே போதும். அதுக்காக குளிச்சுட்டு திருப்பி வராகி அம்மாவை சிலையை வழிபடுறது, வராகி அம்மாவும் பெண் தானேன்னு வழிபடுறது அதெல்லாம் கிடையாது. சப்த மாதர்கள் சப்த கன்னிகள் இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஆராயவே முடியாது. பிரபஞ்ச சக்தினா உருவமும் இருப்பாங்க, அருவமும் இருப்பாங்க. நீங்கள் வந்து திருத்தணி சப்தகாண்டிகா கோயில் போனீங்கன்னா ஆகாச மாதார்கள் ஆகாய கன்னிகள் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்கன்னா பிரபஞ்ச சக்தி இருக்கவங்களுக்குலாம் இதெல்லாம் கடந்தும் வந்திருப்பாங்க. ஏன்னா சில இடத்துல வந்து நான் சொன்னேன்ல, காளியோட அம்சத்துல அவங்க பீரியட்ஸ் ஆறுதுன்னா அந்த அந்த இடத்துல இருக்கின்ற பத்தினி தான் என்ன வராங்க அப்படின்னா அங்க தெய்வமா அந்த இடத்துல காளியா மாறுறாங்க. அதோ அதோட அம்சம்தான் திரௌபதி. திரௌபதி என்னவா மாறுறாங்க, அவங்க ஒரு பத்தினி கோட்டமா தெய்வமா மாறுறாங்க. கண்ணகி சிறுவாச்சூர் காளியா மாறுறாங்க. அப்போ கண்ணகின்னு ஒரு பெண்ணிடும் மாதர். அப்போ அவங்களுக்கு உண்டான தன்மை வருகின்ற போது அவங்களுக்கு அந்த உயிர்ப்பு ஓட்டம் இருக்கும்போது அந்த சிலையில அந்த உயிர்ப்பு ஓட்டம் அந்த விதம் வரும். அதுதான் காளின்னும் போது அந்த எல்லையில ஒரு தெய்வம், ஒரு பெண்ணு, ஒரு காளி சொரூபமா வந்து அந்த காளி அம்சமா இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குலதெய்வம் எப்படி வருவாங்க, குலதெய்வ ரூபத்துல நம் முன்னோர்கள் தெரியுறாங்கன்ற பதிவுகள்லாம் இருக்கு. இது ஆராய புகுந்தா ஆராய்ஞ்சிட்டே இருக்கலாம், புரிய வைக்கணும்னா முடியாது. அது மெய்யுணர்வால தான் புரிஞ்சுக்க முடியும். எப்படி ஆஹ் விவேகானந்தர் கடவுள் இருக்காரான்னு ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்த்து கேட்கிறாரு. எவ்வளோ தியானம் பண்ணி அதெல்லாம் பண்ணாலும் முடியல. அப்புறம் தன்னுடைய உச்சந்தலையில விவேகானந்தருக்கு அவர் பரமஹம்சர் அந்த மந்திர உபச்சாரம் பண்ணி வைக்கும்போது அந்த உயிர் ஓட்டம், அந்த அதிர்வலைகள் அந்த விவேகானந்தருக்கு அந்த தெய்வ சக்தி காட்டுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி படைச்சவங்களோட கண்ணே ரொம்ப அழகாக இருக்கும், அவங்களோட பார்வையே ரொம்ப வேறமாக இருக்கும். அதில் தான் நிறைய வித்தியாசம் பாருங்க. சன்னியாசிகளுக்கும் சாமியார்களுக்கும் சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் சிவன் அடியார்களுக்கும் சிவன் பக்தர்களுக்கும் உடல் ரீதியாக கண்கள் ரீதியாக நிறைய மாறுபாடு. ஏன்னா உள்ளத்தின் மாறுபாடுக்கு ஏற்ற மாதிரி தான் இது ஒவ்வொரு நிலை. அதை உணர்ந்தவர்களுக்கு தான் புரியும். அதை மெய்யுணர்வால் மட்டும்தான் உணர முடியும். கடவுள் இருக்கான்னு காட்டுன்னு சொன்னால் நான் காட்டுவேன். எப்படி? என் உடம்பில் மெய் சிலிர்க்கும், அவங்க உடம்பும் மெய் சிலிர்க்கும். அவங்க உலகத்தில் எந்த மூலையா இது சமயபுரத்தா கிட்ட கேட்ட வரும். அந்த மெய் சிலிர்ப்பு வச்சு தான் அவங்க கடவுள் வந்ததுன்னு உணர்வாங்க. சில நேரம் அவங்க உடம்புலேயும் வந்து தெய்வம் வந்து பேசுவாங்க. அவங்கவுங்க உடம்புல வந்து தான் காட்டும். ஏன்னா ஒரு சேனல் ப்ரைவேட் சேனலுக்குலாம் நான் ஏன் இன்டர்வியூ கொடுக்கறது இல்லை. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் வரவங்களுக்கு நான் புரிய வைக்கணும். அவங்களுக்கு புரிய வச்சா ஒரு கோடி மக்களுக்கு நான் புரிய வச்ச மாதிரியா? ஒவ்வொருத்தரும் ஒரு கோடி மக்களும் ஒவ்வொருத்தரும் பார்வையாளருக்கு ஒவ்வொருத்தரும் உணர்ந்தாதான் அந்த தெய்வ சக்தி இருக்கான்றதை நான் புரிய முடியும். ஆனால் என்னோட பழகுற ஒவ்வொருத்தரையும் நான் உணர வச்சிருக்கேன். அது சமயபுரத்து அருளால் வராகி அம்மாவுடைய வலிமையால். அதால் இதெல்லாம் உள்ளுணர்வால் உணர்ந்தாதான் சில விஷயங்கள். உங்களுடைய பசி உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு இச்சா சக்தியாக இருந்தாலும் ஞான சக்தியாக இருந்தாலும் கிரியா சக்தியாக இருந்தாலும் காமமாக இருந்தாலும் ஆபாசமாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் நேசமாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் ஒவ்வொரு உணர்வு வயிற்று வலியும் தலைவலியும் அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க உள்ளுணர்வுன்னு உணர்ந்தாதான் அந்த உயிர்ப்பு சக்தி நம்ம உணர முடியும். அதே மாதிரிதான் லௌகீக வாழ்க்கையில அக வாழ்க்கையில நம்ம என்னென்னா உணர்றோமோ, புற வாழ்க்கையில என்னென்ன உணர்வுகள் நமக்கு நாமே உணர்ந்துக்கிறோம். கசப்புன்னு சொன்னா உங்களை புரிய வைக்க முடியுமா? அந்த கசப்பு தன்மையுடைய வேப்பலையோ வேற கொடுத்தாதான் உங்களுக்கு அந்த கசப்பு தெரியும். புளின்னு சொன்னா உணர முடியுமா? அந்த புளியை நீங்க சுவைத்தாதான் தெரியும். இனிப்புன்னு சொன்னா உணர முடியும், நீங்க சுவைத்தால் தான் தெரியும். அதே மாதிரி நான் சொன்ன வார்த்தைகளை நீங்க உணர்ந்தாதான் தெரியும். மனதால உணரணும், மெய்யுணர்வால உணரணும். விதண்டாவாதமா நான் பண்ணுவேன், அவங்க செஞ்சுட்டாங்க இவங்க செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா, ஏன்னா நான் வெளிப்படையா சில விஷயங்களை வெளியில கொண்டு வர முடியாது. அது என்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய எரிச்சலை கொண்டு வரும், மிகப்பெரிய எதிர்வலைகளை கொண்டு வரும். அதனால பெரும்பாலும் நாலு சவுத்துக்குள்ள இருந்து தான் உலா வரேன். நான் என் உடல் உள்ளம் கடல் கடந்து போயிட்டு வந்தாலும் அந்த சோல் டிராவல் அந்த கன்சர்ன் பர்சனோட தான். நான் பப்ளிக்காக நிறைய விஷயங்கள் ப்ரூவ் பண்ணால் அதுக்கேற்ற பிரச்சனைகளையும் நான் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். சில விஷயங்கள் வேண்டாம், பெரியவங்களை கேட்டு பாருங்க, வேண்டாம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி பிள்ளைகள் அந்தந்த இடத்துல ஒழுக்கம் கட்டுப்பாடு அப்படிதான். அதே மாதிரி தான் உடல் கழிவு, அது நம்மளுடைய கருப்பையுடைய கழிவு. அது அந்த கழிவு நேரத்தில் எதிர்மறை ஆற்றல் இருக்கும்போது நேர்மை ஆற்றலை வேண்டாம். அதுதான் உன்னதம். அப்போதான் உங்களோட உயிர்ப்பு சக்தி உன்னதமாக இருக்கும். இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை உணர்ந்தவர்கள் பின்பற்றவர்கள். விதண்டாவாதம் செய்ய வருவாங்கன்னா நான் எதுவுமே பேச முடியாது.
வராகியம்மாவும் பெண் சக்தி தான். அந்த வராகியம்மாவை பார்க்க முடியும், பேச முடியும், செய்ய முடியும். இதனா கூட நீங்கள் வராகியம்மாவை பேசி காட்டுங்கன்னா ஒவ்வொருத்தர் உடம்புலையும் வராகியை வர வச்சு பீரியட்ஸோடு கும்பிடுன்னு தான் சொல்கிறதுன்னா பிரபஞ்ச சக்தியை வந்து அவங்க வந்து கூப்பிட்ட குரலுக்கு வர்றதில்லை. இந்த மாதிரி விதண்டமான வார்த்தைகள்னால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆண்கள் கேட்கல, பெண்கள் தான் கேட்குறீங்க. விதண்டாவாதமாக நான் குளிக்காமையே சாமி கும்பிட்றேனே, எனக்கு வயசாயிடுச்சுன்றாங்க. குளிக்காமையே நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன்றாங்க. எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களால் எழுந்து நடக்க முடியுது, துணி துவைக்க முடியுது, பாத்திரம் தேய்க்க முடியுது, சமைக்க முடியுது, சாப்பிட முடியுது, கழிவு வெளியேற்ற முடியுது, தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொட்ட முடியுது, எல்லா வேலையும் செய்ய முடியுது. என் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் குளிச்சுட்டு போக முடியாதா? குளிக்கணும் ஒரு வயசுக்கு அப்புறம் தீட்டை தானே நின்று போச்சு, தாம்பத்தியம்னா இல்லை, நாங்கள் குளிக்காமல் போயிட்டு வரோம்னு சொல்லி விதண்டவாதம் பேசுறது யாராக இருக்குன்னா பெண்களாக தான் இருக்கின்றது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டத்துலேயும் ஆண்கள் குளிச்சுட்டு ஓடிடுறாங்க, ஆனால் பெண்கள் தான் இவ்வளோ விஷயம் பேசுகிறாங்க. பெண்கள் சிலை வழிபாடு செய்கிறவங்க தான் இவ்வளோ பிரச்சனை பேசுகிறாங்க. ஆண்கள் யாருமே இப்படி பேசுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு வந்த தொலைபேசி அழைப்புகளில் என்னை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் நேரத்தில் தெய்வ வழிபாடு, உருவ வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள், ஓமங்கள், யாகங்கள், திருவுருவ வழிபாடு, திருவிக்கிரக வழிபாடு, கோயிலுக்கு செல்வதை தவிர்ப்பது நல்ல நல் நலம். எதிர்மறையான விஷயங்கள் நம்முடைய கழிவுகள் வெளியேறுகின்ற நேரத்தில் நேர்மறை ஆற்றலோடு சேராமல் நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல் விலகும் போது நம் மனதில் உள்ளத்திலே அந்த நேர்மறை ஆற்றலான ஆதிசக்தி அன்னையை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும். அந்த ஐந்து நாளும் நமக்கு பிரபஞ்ச சக்தி துணை புரியும். ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி.